அண்ணா தர்மநந்தனா, அண்ணா
தம்பி அர்ஜுனா,
எங்கள் அண்ணாவே சரினா. அண்ணா தர்மநந்தனா, எனது அண்ணா, அண்ணா உங்கள் பாதமே சரணசாமி. அண்ணா தர்மநந்தனா, தம்பி அர்ஜுனா, அண்ணா அண்ணா உங்களுடைய திவ்ய பற்பாத கமலுக்கு உன் தம்பியாகி அர்ஜுனன் மல்லிகை முல்லிகை இருவாற்று கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய மலர்களை பறித்து கொட்டி குவித்து அநேக வந்தனம் செய்திருக்கின்றேன் அண்ணா.
அரசனுடைய வார்த்தை,
ஆஹா
ஆனால் என்னுடைய வார்த்தையானது என்றும் சுகமாக வாழக்கடவாய் என்றார்.
ஆஹா, ஆஹா,
உன் மண்ணானது குளிரும், அதுபோல நீ என்றும் சுகமாக வாழக்கடவாய் என்று உன்னை வாழ்த்துகிறேன் தம்பி.
சரி, மிக்க மகிழ்ச்சி. இருந்த போதிலும் என்னை அதை சீக்கிரமாக அழைத்த காரணம் என்ன அண்ணா?
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? ஆனால் நான் நாட்டை ஆண்டு இன்றோடு பதினாறு ஆண்டு காலமாக நான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றேன்.
ஆமாம்,
இந்த பதினாறு ஆண்டு காலமாக மக்களுடைய முகத்தை பார்க்கின்ற போது, ஒவ்வொரு தினங்களும் பார்க்கின்ற போது மக்களுடைய முகத்திலே சிரிப்பில்லாமல் இருளோங்கி வனமாக மக்கள் எல்லாம் சோர்விட்டு கிடக்கின்றார்கள்.
ஆஹா, சரி, ஆஹா, சரி,
என்ன காரணம்? துரியோதனன் நாட்டை ஆளுகின்ற பொழுது மக்கள் சுகமாக இருந்தார்களா?
இருந்தார்களா?
இல்ல தர்மன் நாட்டை ஆளுகின்ற போது ஏன் மக்களுக்கு கஷ்டமா என்றும் புரியவில்லையே.
ஆஹா, சரி, ஆஹா, ஆ,
அப்படி என்று இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக தம்பியாகிய சகாதேவனை அழைத்து நான் நகர சோதனை அனுப்பினேன்.
ஆ, ஆஹா, ஆ, சரி,
நகர சோதனைக்கு சென்றவர் தம்பியாகிய சகாதேவன் வந்து என்னிடத்திலே அழுந்து புலம்பினார்.
ஆ,
என்ன தம்பி என்று நான் கேட்கின்ற போது, அண்ணா, ஒருத்தி கூந்தலை முடிவதற்கு இந்த உலகத்தையே அழித்து பாண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆஹா, ஆ, சரி,
அதனால அவ உண்மையான திரௌபதி இல்ல, துர்க்கை அவதாரக்காரி. அவளுக்காகவே இந்த மகாபாரத போர் நடந்தது. அந்த ஒருத்தி இல்லை என்றால் இந்த மகாபாரத போர் நடந்திருக்காது. அப்படி என்று மக்கள் எல்லாம் தர்மராஜன் சுயநலவாதியாக சுயநலத்தாக்காகவே பாடுபடுகின்றான். துரியோதனன் ஆனால் மக்களுக்காக பாடுபட்டவன் என்று இந்த உலகத்திலே பேசுவதை காதால கேட்டாராம்.
சரி,
இந்த வார்த்தையை கண்டு அன்றொரு நாளையில ஒருவன் வார்த்தையை கேட்டு இந்த உலகத்திலே நாட்டை விட்டு நகரத்தை விட்டு ஓட்டினாராம் கானகம்.
சரி.
யாரு?
ராமபிரான்.
ராமபிரான்.
ஆஹா,
அதுபோல நாமளும் நல்ல பேர் எடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே பிறந்தாலும் ஒரு முறைதான் பிறப்பெடுக்க போகின்றோம்.
எடுக்க வேண்டும். அதற்காக
பாண்டவர் நல்லவர் என்று இந்த உலகத்திலே சொல்ல வேண்டும் என்றால் நீ என் வார்த்தையை கேட்க வேண்டும் தம்பி.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் அண்ணா.
திரௌபதி இங்க இருக்கும் வரை நான் இந்த அரியணையிலே அமருவதில்லை. திரௌபதியை கொண்டு போய் கானகத்திலே விட்டு வர வேண்டும் தம்பி.
அண்ணா, நான் மாலையிட்ட மனைவியை கொண்டு கானகத்திலே விட அண்ணா, நான் மனைவியை தான் பிரிந்து இந்த மண்ணில் வாழணுமா? என் தேவியை தான் பிரிந்து இந்த தேசத்தில் நான் வாழணுமா? அண்ணா, இது என்ன எங்க மோசம் அண்ணா? அண்ணைய மனைவியால அண்ணா அங்க வனத்தில் விட அண்ணா எத்தனால அண்ணா அண்ணா அண்ணா, என்ன வார்த்தை? நான் மாலையிட்ட மனைவியை கொண்டு கானகத்திலே விட்டு வா அர்ஜுனா என்றார். யார்தான் மாலையிட்ட மனைவியை கொண்டு கானகத்திலே விட முடியும்? அவள் என்ன பாவம் செய்தாள்? அடிக்கின்ற காட்டிலும் இடிக்கின்ற இடியிலும் பன்னிரண்டு ஆண்டு கானகத்திலே கல்லிலும் முள்ளும் நடந்து வந்தாளே, அப்பேற்பட்ட ஒரு பத்தினி பத்தினி உத்தமியை கொண்டு கானகத்திலே விட்டு வா என்றால் இது என்னால் முடியாது. நான் என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
தம்பி, நீதான் பத்தினி பத்தினி என்று பாசத்தை காட்டுகிறாய். அவள் எனக்கும் மனைவிதான். ஏனென்றால் வளையாத வில்ல வளைத்து நீ வஞ்சியாளை திருமணத்தை செய்தாலும் தன்னுடைய தாயினுடைய வார்த்தை கேட்டு ஆளுக்கு ஒரு திங்களாக திருமணத்தை செய்தவள் ஐவருக்கும் பாரியானவள் தான், ஐவருக்கும் மனைவிதான். எனக்கில்லாத பாசம் உனக்கு அவள் மீதில் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்திலே மக்கள் எல்லாம் அவ உண்மையான திரௌபதியில் அவ துர்க்கை அவதாரக்காரி. அவள் வார்த்தையை கேட்டுதானே இந்த உலகமே அழியா அழிந்தது. இந்த ஒருத்திக்காகவே அவ கூந்தலை முடிவதற்காகவே இந்த மகாபாரத போர் நடந்தது. துரியோதனெல்லாம் அவர்களெல்லாம் அழித்துவிட்டு இந்த பாண்டவர்கள் சுயநலமாக நாட்டிலே வாழ்கிறார்களே, இது என்ன நியாயம் அப்படி என்று இந்த உலகத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார்களே, இதை போக்க வேண்டும் அப்படி என்றால் அவளை கானகத்தில் விட்டுதான் ஆக வேண்டும்.
எத்தனை வார்த்தைகள் உரைத்தாலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னால் விட முடியாது, என்னால் விட முடியாது. என்னை மன்னித்து விடுங்கள்
தம்பி, நான் சொல்வதை நன்றாக கேள். நாமல் நரன், நர ஜென்மம், நர ஜென்மத்திலே அனைவரும் ஏன் என்னை தர்மராஜா என்று அழைக்கின்றார்கள்? உலகத்திலே சொல்வார், காலமே பொய் காத்தடைந்தது பை, மாயனார் குய்வன் செய்த இது மண்ணு பாண்டம் ஓடு. ஆனால் உப்பு மண்ணும் ஓட்ட மூங்களும் ஒட்டி வச்ச கூடு. இந்த கூட்டுக்காக மனிதர்களுடைய வார்த்தையை மீறி நடக்கக்கூடாது. மனைவிக்காக, ஆனால் மக்களுடைய வழியை நாம சமக்க கூடாது. என் வார்த்தையை கேட்டு அவளை கானகத்தில் விடவில்லை என்றால் இந்த வாளால் என் சிரத்தையே அறுப்பேன் தம்பி.
அண்ணா. மனைவியை கொண்டு கானகத்திலே விடாவிட்டால் இந்த வாளாலே என் உயிரை மாயத்தில் இருக்கிறாயா அண்ணா? அண்ணா, நாம கூடி பிறப்பதற்கு அவனுக்கு கோடி காலமாக அண்ணா நான் என்ன செய்வேன்? நமக்கு சேர்ந்து பிறப்பதற்கு அண்ணா, அவனை சேன காலமாகும் அண்ணா, நான் என்ன செய்வேன்? மனைவியை கொண்டு கானகத்திலே விடாவிட்டால் உயிரையே மாய்த்துரைக்கிறாயே. நாம் சேர்ந்து பிறப்பதற்கு சேன காலமாகும், கூடி பிறப்பதற்கு கோடி காலமாகும். எங்களை எல்லாம் பிரிந்து நீ மாண்டபடி இருக்கிறாயே.
இவ்வளவு பாசத்தை வைத்த தம்பி, இந்த மக்கள் உலகத்திலே பாண்டவரை போல் ஒற்றுமையோடு வாழ்ந்தவர்கள் ஒருவரும் கிடையாது என்று, பாண்டவர்கள் அண்ணனுடைய வார்த்தையை ஒருபோதும் தட்டாதவர்கள் என்று நீ வார்த்தையை எடுத்தவன் தானே.
நம்மளுக்காக
இந்த வார்த்தையை நீ அழிய வேண்டாம் தம்பி. என் வார்த்தை அழிந்து விட்டால் உலகத்தில் நீதி அழிந்துவிடும். அதனால தர்மராஜனுடைய வார்த்தை அழியாமல் இதுவரைக்கும் இருந்ததை போல் இன்றும் என் வார்த்தையை கேள் தம்பி.
மனைவியை கானகத்திலே விடாவிட்டால் உயிரையே மாய்த்து வரைக்கும் பொழுது நான் அப்படி என்றால் மனைவியை கொண்டு கானகத்திலே விட்டு வருகிறேன். அப்படி விடாவிட்டால் என்னுடைய உயிர் போய்விடுமே. ஆனால் எப்படி சொல்லி அழைத்து சென்று விடுவது? என்ன காரணத்தை காட்டி வனத்திலே விடுவது? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அண்ணா.
என்ன காரணத்தை காட்டிதானே அழைப்பது எப்படி என்று நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதான்,
அதற்கும் நான் காரணத்தை சொல்கிறேன். ஏனென்றால் பாவியாகிய திரியம் செய்த வஞ்சகத்தினால் எட்டாவது வனத்திலே நாமல் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்ற போது மந்தார மலருக்கென்று ஆசைப்பட்டவள் நீ அன்னைக்கு என்ன சொன்ன?
உண்மைதான்.
ஆனால் மன்னவா மந்தார மலர் வேண்டும் என்று கேட்கின்ற போது பாவியாகிய திரியன் செய்த வஞ்சகத்தினால் உன்னை மடிக்காமல் என் அவத்த கூந்தல நான் முடிய மாட்டேன் அப்படி என்று நீ சபதம் வைத்தவள்.
ஆமா,
கூந்தல் முடியாமல் எப்படி நீ மந்தார மலரை கூந்தலுக்குள் சூடுவாய் என்று நீ சொன்னாய் அல்லவா?
ஆஹா
இன்று அந்த பாவியாகிய துரியனை மடித்த பிறகு நாட்டை பட்டத்தை கட்டி நான் ஆண்டு கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா,
அவளும் கூந்தலை முடிந்து விட்டாள். அந்த வார்த்தையை கொண்டு நான் அன்னைக்கு சொன்ன சொல்லை இன்னைக்கு அழியாமல் செய்ய வேண்டும். மந்தார மலரை உன் கூந்தலிலே நான் சூட வேண்டும் அப்படி என்று தந்திரமாக நீ அழைக்க வேண்டும் அவளை.
இந்த காரணத்தை காட்டி வனத்திலே விட வேண்டும்.
உண்மைதான்.
ஆகட்டும்.
அப்படியே நீ வனத்திலே விடுவதற்கு அழைத்தாலும் இப்படி நீ அழுதக்கண் சிந்தனையோடு சென்றால் அவள் உண்மையிலே சந்தேகப்படுவாள்.
ஆஹா, சரி சரி, ஆகட்டும்
சிரித்த முகத்துடனே அழைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படியே அழைத்தாலும் அவள் கானகத்திலே விட்டு வரும் வரை தர்மராஜாதான் உன்னை அழைக்க சொன்னாய் என்று இந்த வார்த்தையே வரக்கூடாது.
ஆஹா ஆஹா, அதுவும் சொல்லக்கூடாது.
உண்மைதான்.
அப்படியாகட்டும். நீங்கள் உரைத்த பிரகாரமே என் மனைவியை கொண்டு கானகத்திலே விட்டு வருகிறேன் அண்ணா.
புறப்படு.
மந்திரியார்
மகாராஜா அவர்களே,
அண்ணனாகிய தர்மராஜன் என் மனைவியை கொண்டு கானகத்திலே விட்டு வர சொல்லு.
தர்மராஜன்
அப்படி விடாவிட்டால் என் அண்ணனை உயிரையே மாய்த்துக் உரைத்திருக்கிறார்.
உரைத்திருக்கிறார்.
அண்ணனை பார்ப்பதா, என் மாலையிட்ட மனைவியை பார்ப்பதா?
மனைவியை பார்ப்பதா?
மனைவியை பார்த்தால் அண்ணனுடைய உயிர் போய்விடும்.
ஆமா.
துருங்கி வனத்திலே என் தந்தையும் ஆண்டு படிந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக எங்களை ஊட்டி வளர்த்தவர் அண்ணன்.
ஆமா.
அதனால அவருடைய பேச்சை மீற முடியாது.
ஆமா.
இப்படியே அழுதுகள் சுந்தரியோடு சென்றால் என் மனைவியாகிய பத்தினி துரோபதா என்னவோ என நினைப்பார்.
சென்றால் ஆமா சுவாமி.
சிரித்த மூத்தரை சென்று தந்திரமாக அழைத்து சென்று கனகத்தில் விட்டு வர வேண்டும்.
ஆ ஆகட்டும்.
ஆகட்டும். தேவி திரௌபதா.